மத்திய அரசு கொண்டு வந்த திட்டங்கள் அனைத்தையும் திமுக அரசு சொந்தம் கொண்டாடுவதாக நடிகர் சரத்குமார் தெரிவித்துள்ளார். கரூர் தொகுதி பாஜக வேட்பாளர் செந்தில்நாதனை ஆதரித்து நடிகர் சரத்குமார் பிரச்சாரம் மேற்கொண்டார். கரூர் வெங்கமேடு பகுதியில் பிரச்சாரம் மேற்கொண்ட அவர் இந்தியா கூட்டணியில் தலைவரும் இல்லை, பிரதமர் வேட்பாளரும் இல்லை என்று விமர்சனம் செய்தார். திமுக ஆட்சியில் 30,000 கோடி ரூபாய் வரை ஊழல் நடைபெற்றுள்ளதாக அவர் குற்றம் சாட்டினார். இந்திரா காந்தி ஆட்சியில் கச்சத்தீவை தாரை வார்த்து கொடுத்த பொழுது முதலமைச்சராக இருந்த கருணாநிதி ஆட்சேபனை தெரிவிக்கவில்லை என்றும் சரத்குமார் குறிப்பிட்டார்.
கச்சத்தீவை மீட்க வேண்டும் என்று சொன்னால் அது மோடிஜியால் மட்டும்தான் முடியும். இவங்க சொல்றாங்க, இந்த 10 ஆண்டுகளை கச்சத்தீவு நாடகம் ஆடுறாங்க. 1974ஆம் ஆண்டு இந்திரா காந்தி அம்மையார் பண்டாரநாயகி அம்மையாரோட சேர்ந்து இங்கு கருணாநிதி அவர்கள் இருக்கும் போது தாரை வார்த்து கொடுத்தார்கள். எதை? கச்சத்தீவை. இவர் ஒரு ஆட்சேபனை தெரிவிக்கல கருணாநிதி அவர்கள். இதனால நீங்க வந்து கச்சத்தீவை தாரை வார்த்து கொடுத்துட்டீங்க. அது நாமளே சேர்ந்தனால சொல்ல, உண்மை அதுதான், அதுதான் நடக்க வேண்டும். ஊழல் மிகுந்த ஆட்சி.